அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சந்தோஷமான நிலையில் இருக்கிறாங்க. அப்பொழுது ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க, அல்லாஹ்வின் தூதரே, எனக்காக பிரார்த்தனை செய்யுங்க என்று சொல்கிறாங்க. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யா அல்லாஹ், ஐஷாவுடைய முன்பின் பாவங்களை மன்னிப்பாயாக, அவங்க மறைமுகமாக வெளிப்படையாக செய்த பாவங்களை அனைத்து மன்னிப்பாயாக என பிரார்த்தனை செய்கிறாங்க. அதன் பிறகு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க அல்லாஹ்வின் தூதருடைய தோளில் சாஞ்சிக்கிறாங்க. இப்பொழுது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, யா ஆயிஷாவே, நான் இப்படி உங்களுக்காக பிரார்த்தனை செய்தது, துவா செய்தது உங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கிறதா என கேட்குறாங்க. அப்பொழுது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க பதில் தராங்க, யாருக்கு தான் மகிழ்ச்சியாக இருக்காது, அல்லாஹ்வின் தூதர் எனக்காக பிரார்த்தனை செய்யும் பொழுது அப்படின்னு பதில் சொல்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பதில் தராங்க, யா ஆயிஷாவே, வல்லாஹி நான் இந்த ஒரு பிரார்த்தனையை தான் என்னுடைய உம்மத்திற்காக ஒவ்வொரு தொழுகையிலும் ஒவ்வொரு வேளையிலும் நான் பிரார்த்தனை செய்கிறேன் என கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பதில் தராங்க. சிந்தித்து பாருங்கள், கண்மணி நாயகம் எந்த அளவுக்கு தன் உம்மத்தின் மேலே அளவு கடந்த நேசம் வச்சுருக்காங்க என்பதை பாருங்கள். இன்னொரு ஹதீஸில் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சகாபாக்கள் மத்தியில் சொல்கிறாங்க, நான் என்னுடைய சகோதரர்களை பார்க்க ஆசைப்படுகிறேன் என்ன சொல்கிறாங்க. அப்பொழுது சகாபாக்கள் எல்லாம், யா ரசூலுல்லாஹ், நாங்கள் உங்களுடைய சகோதரர்கள் இல்லையா என கேட்குறாங்க. அப்பொழுது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பதில் தராங்க, நீங்களெல்லாம் என்னுடைய தோழர்கள், என்னுடைய சகோதரர்கள் யார் தெரியுமா? என்னை காணாமலேயே என் மீது ஈமான் கொள்வார்கள், அவர்கள்தான் என்னுடைய சகோதரர்கள் என பதில் தராங்க. இன்ஷா அல்லாஹ் நம்ம மறுமையில் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட ஒன்றாக இருப்பதற்கு ஆசைப்படுகின்றோம். நம்முடைய செயல்பாடுகள் எல்லாம் எந்த அளவுக்கு இருக்குது என்பதை நம்ம கொஞ்சம் சிந்தித்து மறுமையில் கண்மணி நாயகத்தை சந்திக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.